நவராத்திரியின் ஐந்தாம் நாள் வழிபாடு. நவராத்திரியின் ஐந்தாம் நாளில் நம்ம துர்க்கையின் ஐந்தாவது அவதாரமான ஸ்கந்த மாதாவை நம்ம வழிபட வேண்டும். மகளாக, கன்னியாக, மணமான சுமங்கலியாக, கர்ப்பிணியாக என்பதை தொடர்ந்து தாயான ரூபத்தை இன்று வழிபடும் நாள். பெண்மையின் அனைத்து அம்சங்களையும் வழிபடுவதே நவராத்திரியின் நோக்கம். அந்த வகையில் ஸ்கந்தனின் தாயாகிய ஸ்கந்த மாதாவை வழிபடுவது குறித்து நவராத்திரியின் ஐந்தாம் நாளான இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஸ்கந்த மாதா அப்படிங்கிறதுனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கந்தா என்பது முருகனை குறிக்கும் சொல். முருகனின் அன்னையான பார்வதி தேவியை கந்தனின் அன்னை என்று அழைப்பதே ஸ்கந்த மாதா என்னும் அவதாரத்தின் பொருளாகும். எப் இப்படிப்பட்ட இந்த ஸ்கந்த மாதாவினுடைய கதையை பற்றி நம்ம சுருக்கமாக பார்த்துடலாமா? ஞானிகளையும் ரிஷிகளையும் தேவர்களையும் மனிதர்களையும் கொடுமை செய்து வந்த அரக்கன் தாரகாசுரன். சிவபெருமானின் மகனை தவிர வேறு யாரும் தன்னை கொல்ல முடியாது என்று பிரம்மாவிடமிருந்து வரம் பெற்றிருந்தான். அப்படிப்பட்ட தாரகாசுரனை வதைக்க அன்னையின் வரம் வாங்கி வந் பிறந்தவர்தான் இந்த கந்தப்பெருமான். அம்மா ஸ்கந்தமாதா குழந்தையாக தன் அடியவரை காப்பாற்றும் கருணை வடிவம். முருகனுக்கு சக்திவேல் தந்த பெரும் கருணை. அரக்கனை அழிக்க மூல காரணமாக இருந்த அன்னையை நவராத்திரியின் ஐந்தாம் நாளில் வணங்கி பணிந்தால் எதிரிகளின் அச்சமின்றி நல்வாழ்வை பெற முடியும். இப்படிப்பட்ட இந்த ஸ்கந்த மாதாவின் தோற்றம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, தாமரை மலர்களை ஏந்தி சிங்கத்தின் மீது அமர்ந்து சிம்மவாகினி நம் அன்னை. இந்த வடிவத்தில் அவள் நான்கு கரங்களை கொண்டிருக்கின்றாள். ஒன்றில் ஆறுமுக குழந்தையான கார்த்திகேயனை பிடித்திருக்கின்றாள். இரண்டாவது மற்றும் மூன்றாவது கரத்தில் தாமரையை ஏந்தியிருக்கின்றாள். நான்காவது கரத்தில் பக்தர்களை ஆசீர்வதிக்கின்றாள். அடியவருக்கு தியானம் செய்யும் போது தாமரை மீது காட்சி தருகின்றாள். அப்படிப்பட்ட இந்த ஸ்கந்த மாதாவை நம்ம எப்படி வழிபடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரியின் ஐந்தாம் நாளில் விஷுத்தி அல்லது தொண்டை சக்கரத்தை ஆட்சி செய்யும் அன்னை ஸ்கந்த மாதா பக்தர்களுக்கு நல்ல எண்ணங்களை ஆசீர்வதிப்பவள். அவள் தனது குழந்தைகளை பக்தர்களுக்கு எந்த தீங்கு வந்தாலும் பொறுத்து கொள்ள மாட்டாள். சிறந்த பேச்சாற்றல், நல்ல எண்ணங்கள் உள்ளிட்டவற்றை பெற்றிட இந்த அன்னையின் வழிபாடு மிகவும் உதவுகின்றது. வாழைப்பழம், லட்டு போன்ற மஞ்சள் நிற இனிப்பு வகைகள் இந்த ஸ்கந்த மாதாவிற்கு மிகவும் உகந்த. நவராத்திரியின் ஐந்தாவது நாள் நம்ம அம்பாளை வைஷ்ணவியாகவும் மோகினியாகவும் நம்ம அலங்காரம் செஞ்சுட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலர்கள் வந்து பார்த்திங்கன்னா பாரிஜாத மலர்களால் அலங்கரிச்சிட்டு, திருநீற்று பச்சிலையால் நம்ம அர்ச்சனை செஞ்சுட்டு, தயிர் சாதம் நெய்வேத்தியம் பண்ணிட்டு, ராகம் பார்த்திங்கன்னா பந்துவராளி ராகத்தில் வந்து கீர்த்தனைகள் பாடியும் நம்ம அதுக்கப்புறம் சிகப்பு கலர் நிறத்தில் நம்ம ஆடைகள் உடுத்தியும், கோலம் பார்த்திங்கன்னா பறவை வகையான கோலத்தை நம்ம போட்டும் அம்பாள் முன்பு, அதற்கப்புறம் சுண்டல் வந்து கடலைப்பருப்பு சுண்டல் செய்தும், பழ வகையில் கொய்யா பழமும் மாதுளம் பழமும் நம்ம வச்சு தூபதீப ஆராதனை காண்பிச்சு இன்னைக்கு ஸ்கந்த மாதாவாக விளங்கும் இந்த ஸ்கந்த மாதா கையில் வைத்திருப்பது வேற யாருமே இல்லைங்க, நம்மால் முருகர் தாங்க. ஸோ இன்னைக்கு முருகப்பெருமானையும் நம்ம மனசால நினச்சி நம்ம வணங்கிட்டு தூபதீப ஆராதனை எல்லாம் காண்பிச்சுட்டு வீட்டுக்கு வர்ற யாராவது நம்ம சுமங்கலிகளுக்கு வெற்றிலைப்பாக்கு தாம்பூலம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை தரும். இன்னைக்கு இந்த ஐந்தாவது நாள் கொலு வச்சிருக்கிறவங்களாக இருந்தாலும் வைக்காதவங்களாக இருந்தாலும் வீட்டுக்கு வர்றவங்களுக்கு குங்குமம் தாம்பூலம் கொடுங்க. மிகச்சிறந்த நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த அன்னைக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்களா, இது மூல மந்திரம். இது ஓம் ஹ்ரீம் க்ளீம் வைஷ்ணவி ஓம். இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு தடவை திருநீற்று பச்சிலையால் அர்ச்சனை செய்ய மிகச்சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்ததாக காயத்ரி மந்திரம் பார்த்துடலாம் வாங்க. ஓம் நாகவாகினாய வித்மஹே சக்கரஹஸ்தாய தீமஹி தன்னோ வைஷ்ணவி பிரச்சோதயாத். ஓம் ஷியாமவர்ணாய வித்மஹே சக்கரஹஸ்தாய தீமஹி தன்னோ வைஷ்ணவி பிரச்சோதயாத். இந்த மந்திரங்களில் ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லிகிட்டே நீங்கள் வந்து வைஷ்ணவி தேவிக்கும் மகாலட்சுமி தேவிக்கும் இன்றைக்கி அர்ச்சனை பண்ணாலே போதுமானதாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாருமே வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கி navaratri அதுவுமா உப்பு, அரிசி, சர்க்கரை இது எல்லாமே வாங்கி வச்சாதான் மகாலட்சுமி தாயார் வீட்டுக்கு வருவாங்க, நிறைஞ்சிருக்கும், வீட்டில் செல்வம் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறு. யாருடைய மனசு சுத்தமாகவும் மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்காமையும் இருக்கோ அவங்களுடைய வீட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் வந்து குடியேறிடுவா அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த நவராத்திரியின் ஐந்தாவது நாள் பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு குட்டியாக ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நவராத்திரியின் ஆறாவது நாள் பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.